இந்த பாருங்க, இன்னைக்கு நண்டு செய்ய போகிறோம். நண்டு எப்படி பண்ண போகிறோம்னு பார்த்துக்கோங்க. இந்த நண்டு எங்கள் ஊரில் எட்நூறுரூபா சொன்னால் நம்ப மாட்டீங்க. எங்கள் ஊரில் எல்லாமே கூட தான். தேங்காய், மிளகாய்த்தூள், ஜீரகம், உப்பு, மிளகு, மஞ்சத்தூள், வெங்காயம், பூண்டு பூண்டு வெங்காயம், தேங்காய், உப்பு, மிளகாய்த்தூள், சீரகம், மிளகு, மஞ்சத்தூள். இதுதான் இன்னைக்கு நமக்கு தேவையான இன்கிரீடியன்ட். இதில் வந்து மிளகாத்தூள், சீரகம், மிளகு போட்டிருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறோம், மஞ்சத்தூள் இதில் போட்டுருவோம். அதே மாதிரி உப்பு என்ன பண்ணுவோம், மஞ்சத்தூள் போட்டாச்சு, உப்பு போட்டு குளிக்க வச்சுருவோம். இதில் என்ன பண்ணியிருக்கோம், மிளகு, மிளகாய் பொடி, சீரகம் போட்டிருக்கோம். இப்போ என்ன பண்ண போகிறோம், தேங்காய் போட்டு துருவிட்டு அரைக்க போகிறோம். இந்த பாருங்க, எல்லாத்தையும் அரைச்சிட்டு வெங்காயம் போட்டு அடித்து எடுக்க போகிறோம். இந்த மசாலாவை நம்ம என்ன பண்ணுறோம், நண்டு கூட போட்டு பெசரி வச்சிடணும். ஏற்கனவே உப்பு மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். நல்லா பெசரி வச்சிடணும். தண்ணிலாம் ஊற்றக்கூடாதுங்க. கடைசியில் நம்ம கழுவி ஊற்றுற கொஞ்சம் போல் தண்ணி தான், அதுதான் நல்லாயிருக்கும். இந்த பாருங்க, பெசரி வச்சாச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சு நல்லெண்ணெய் ஊற்ற போகிறோம். இதுக்கு நல்லெண்ணெய் தாங்க தேவை. சூடேறட்டுங்க. எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சுங்க. இப்போ நம்ம நண்டா போட போகிறோம். நான் மசாலா கூட தாங்க சேர்த்துருக்கேன். இது சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது, சளிக்கெல்லாம் அவ்வளோ நல்லதுங்க. உண்மையிலே பாடி பெயின் இருக்கிறவங்க, அதே மாதிரி சளி பிடிச்சிருக்கவங்க, ரொம்ப ஒரு மாதிரி இருக்கிறவங்க, அனிமிக்கா இருக்கவங்களாம் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இது கொஞ்சம் சூடு, அதுக்காக வேண்டி தான் நம்ம வந்து என்ன பண்றோம், மிளகு போடுறோம், தேங்காய் போடுறோம், நல்லெண்ணெய் ஊத்துறோம், வாய்வு வேற, பூண்டு வெங்காயம் எல்லாம் சேர்க்கிறோம். நண்டுல இருந்து தண்ணி வரலங்க, அதனால கொஞ்சம் தண்ணி ஊத்துறேன். ஏன்னா இது சீக்கிரமா வெந்துடும். நண்டுல இருந்து தண்ணி ஊத்துனாதான் நல்லா இருக்கும். தண்ணி வரும் எப்பயுமே, இதுல வரல. தண்ணி ஊத்திருக்கே, வேகட்டும். ஒரு பத்து நிமிஷத்துல ஒரு பத்து நிமிஷத்துல நண்டு ரெடி ஆயிடுங்க. இந்த பாருங்க, நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிடலாம், இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிடலாம், எதுக்கு வேணாலும் நீங்க சாப்பிடலாங்க. சூப்பரா இருக்குங்க. நல்ல கார சாரமான நண்டு ஃப்ரை ரெடி. உங்களுக்காக, உங்களிடமிருந்து உங்களுக்காக சிவகாசியிலேருந்து பரமேஸ்வரி. ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைவுக்கு வாங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. எங்களுடைய ஸ்ரீ ஆர்கானிக் ப்ராடக்ட் வாங்கி உபயோகப்படுத்துங்க. அதோட ப்ராடக்ட் தான் நான் போட்டு பண்ணியிருக்கேன்.
மக்களே, உங்களுக்கு இந்த ரெசிபியில் இருக்கிற அந்த மசாலா வேணும்னாலும் சொல்லுங்கள், உங்களுக்கு நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் அப்படியே போட்டு பண்ணலாம், சூப்பராக இருக்கும். சேம் ரெசிபி கேளுங்க, கண்டிப்பாக பண்ணுவோம். ஓகே ஓகே பாய். மக்களே, நண்டு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள்.